அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். நாம இன்னைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு எதை பத்தினா, சில பேர் பார்த்தீங்கன்னா எப்ப பார்த்தாலுமே ஒரு கவலைங்க முகத்தோட இருப்பாங்க, ஒரு பரிதாபமாக இருப்பாங்க, ஒரு ஆக்டிவா இருக்க மாட்டாங்க, ஒரு சந்தோஷமா இருக்க மாட்டாங்க. எப்பயோ எதற்கெடுத்தாலும் சங்கடப்பட்டு வேதனைப்பட்டு விரக்தியாகவே இருப்பாங்க. நெகட்டிவ் மைண்ட் அவங்களுக்கு அதிகமா இருக்கும். பாசிட்டிவா ஒரு விஷயத்த கூட யோசிக்க மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்த கேட்டாலும் நெகட்டிவா தான் திங்க் பண்ணுவாங்க. இது இப்படி இல்லாட்டி என்ன ஆகும், அப்படி இல்லைன்னா என்ன ஆகும். அதாவது மருந்துக்கு கூட ஒரு ஒரு நல்ல விஷயத்த பேச மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்க ஜாதக அமைப்பு. அப்போ யாரு பாசிட்டிவ் மைண்டோட இருக்கிறது, யாரு நெகட்டிவ் மைண்டோட இருக்கிறது அப்படிங்கிறதான் நாம இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு. பாசிட்டிவ் அப்படின்னா லக்னம், லக்னாதிபதி இவர்கள் எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாமல் உங்க யோகியோட சாரத்தில் இருந்தாலோ அல்லது சுப கிரகத்தின் சாரத்தில் இருந்தாலோ லக்னம் லக்னாதிபதிக்கு 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி பாதகம் இல்லாம பாதிப்பு இல்லாம தொடர்பு ஏற்பட்டிருந்தால் அந்த ஜாதகர் முழுக்க முழுக்க பாசிட்டிவா தான் இருப்பார். ஏன்னா லக்னம் அப்படிங்கிறது ஒரு பலம் பெற்றிருக்கு. லக்னம்ங்கிறது சுபகிரக சேர்க்கை, சுபகிரக பார்வை பெற்றிருக்கணும். அல்லது லக்னம் அல்லது லக்னாதிபதி கூட 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாம இருக்கணும். இப்படி இருக்கிறவங்க வாழ்க்கையில எப்பொழுதுமே நேர்மறையாத்தான் பேசுவாங்க. நெகட்டிவ்ங்கிறது இவங்களுக்கு வரவே வராது. எல்லா விஷயத்திலும் நல்லது மட்டும்தான் பார்ப்பாங்க. காரணம் என்னன்னா 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி லக்னாதிபதி மூவரும் சேர்ந்து எந்த வகையிலும் பாதிப்பு இல்லாம இருக்கிறதுனால இவங்க எப்பொழுதுமே நீதி, நேர்மை, ஆன்மீகம், பாசிட்டிவா திங்க் பண்றது இதெல்லாம் வந்து பொதுவா பேசிக்கிட்டு இருப்பாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா நெகட்டிவா இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா அவங்க லக்னம் லக்னாதிபதி இவங்க கூட 6, 8, 12 அதிபதிகள் சேர்ந்திருப்பாங்க, ஏதோ வகையில தொடர்பட்டிருப்பாங்க. அப்போ கான்செப்ட் இதுதான். லக்னம் லக்னாதிபதி கூட 5, 9 அதிபதிகள் சேர்ந்து எந்த விதத்திலும் பாதிப்பு இல்லாமல் இருந்தால் நேர்மறை எண்ணங்கள் அதிகமா இருக்கும். லக்னம் லக்னாதிபதிகள் 6, 8, 12 அதிபதிகள் சேர்ந்து பாவகிரக தொடர்பு பாவகிரக சேர்க்கை பெற்றிருந்தால் அவங்க எப்பொழுதுமே நெகட்டிவ் மைண்டா தான் இருப்பாங்க அப்படிங்கிறது நம்ம பொதுவாகவே தெரிஞ்சு கொள்ளலாம். இதை தவிர சந்திரன் கூட ராகு சேர்ந்திருந்தா அவங்க பெரும்பாலும் நெகட்டிவா தான் நினைப்பாங்க, பாசிட்டிவா நினைப்பதற்கு வாய்ப்புகள் கம்மி. ஆனா சந்திரன் கூட கேது சேர்ந்திருந்தா அவங்க வந்து நெகட்டிவா நினைக்க மாட்டாங்க. ஆனா எதுவுமே கொஞ்சம் வேதாந்த தத்துவம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப ஒரு ஜாதகத்துல லக்னம் லக்னாதிபதி கூட எந்த கிரகம் சேர்ந்திருக்கோ எந்த கிரகம் பார்த்திருக்கோ அதோடைய தன்மைகள் இல்லாமல் போகாது அப்படிங்கிறதான் நாம இந்த பதிவின் மூலம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்போ நீங்க எப்பயுமே வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா உங்களை சுத்தி எப்பொழுதுமே பாசிட்டிவ் வைப் இருக்கிற மனுஷங்க கூட சேருங்க, அவங்க கூட பேசுங்க. இதெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும். சோகமா இருக்கிறவங்க, வேதாந்தம் பேசுறவங்க, நெகட்டிவா இருக்கிறவங்க கூட பேசுனீங்கன்னா உங்களுக்கும் அந்த நெகட்டிவ் தாட்டம் வந்துடும். அப்போ வாழ்க்கையில ஜெயிக்கிறது நம்ம நடந்துக்கிற வழிமுறைகள் தான் இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து கொண்டால் அனைவருக்கும் நன்மை பயக்கும். நன்றி, வணக்கம்.